கனடாவில் ஏற்பட்டுள்ள மாறுபட்ட காலநிலை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கனடாவில் கோடை காலத்தில் வழமைக்கு மாறான அடிப்படையில் கூடுதல் வெப்பநிலை நிலவும் என்று கனேடிய சுற்றாடல் திணைக்களம் அறிவித்துள்ளது. சராசரியாக கோடை காலத்தில் காணப்படும் வெப்பநிலையினை விடவும் இந்த கோடை காலத்தில் கூடுதல் வெப்பநிலை நிலவும் என்றும் கனேடிய சுற்றாடல் திணைக்களத்தின் வானியல் ஆய்வாளர் ஜெனிஃபர் ஸ்மித் தெரிவித்துள்ளார். கோடைக்கால மாதங்களில் தொடர்ச்சியாக வெப்பநிலை அதிகரித்து செல்லும் போக்கு பதிவாகும் என்று அவர் எதிர்வு கூறியுள்ளார். இந்த கோடை காலத்தில் காலநிலையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும் என்றும் வெப்ப அலை ஏற்படலாம் என்றும் சில சந்தர்ப்பங்களில் குளிருடனான காலநிலை நிலவும் என்றும் அவர் எதிர்வு கூறியுள்ளார். பொதுவாக அதிக வெப்பநிலையான வறட்சியான ஒரு காலநிலை எதிர்வரும் நாட்களில் நீடிக்கும் என்றும் அதற்கு மக்கள் ஆயத்தமாக இருப்பது பொருத்தமானது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். காட்டுத்தீ பரவுகை காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்தும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த பருவ காலத்தில் காலநிலை மாற்றங்கள் நிச்சயமற்ற தன்மையினை வெளிப்படுத்தும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.